அந்த நகரில் ஓர் வியாபாரி எந்த தொழிலை தொடங்கினாலும் தோற்றார், சோர்வுற்றார், பணமிழந்தார், மனமிழந்தார். தற்கொலைக்கு போகலாம் என்று கூட தன்முனைப்பில் இருந்தார். அந்த ஊர் துறவியிடம் போய் நின்றார். அறிவுரைத்தார் அந்த துறவி, ஏன் இப்படி நொந்து வெந்து வாழ்கிறாய்? காலத்திற்கு ஏற்ப தொழிலை மாற்று, மக்களின் தேவையை தொழிலாகச் செய். அன்றே வாங்கி அன்றே முடியும் தொழிலை தொடங்கே போய் யோசி ஆசீர். போனார், யோசித்தார், அறிவொளி பெற்றார். அன்றே வாங்கி அன்றே முடியும் பதமான புதிய காய்கறி வியாபாரத்தை தொடங்கிவிட்டார். இழந்த பணத்தை மெல்ல மெல்ல பெற்றுவிட்டார். தொழில் முன்னேற்றம் கண்டுவிட்டார். பலத்த லாபமும் கொண்டு விட்டார். நன்றாகவே போய்கொண்டிருந்த போது ஒரு நாள் அவரது காய்கறி கடைக்கு எதிராகவே ஒரு பெரிய மாளிகை போன்ற மளிகை கடையை கட்ட ஆரம்பித்தார் ஒருவர். அதிர்ச்சி அடைந்தார் அவர். மளிகை ஜாமான்களோடு என் கடைக்கு முன்னால் இவ்வளவு பெரிய கடையா? ஒருவேளை இவரும் காய்கறிகளை விற்க ஆரம்பித்து விட்டால்? மறுபடியும் மனக்கலக்கமுற்றார், மனச்சோர்வுற்றார். ஊர் முனிவரிடம் ஓடிப்போய் நின்றார். அவரோ இப்படி அறிவுரைத்தார். புதிதாய் போட்டிக்கு வந்தவருக்காக நீ அனுதினமும் அனுசரணையாக செபம் செய்வாயாக. அவரை பார்க்கும் இடமெல்லாம் புன்னகை புரிவாயாக, அன்பு பாராட்டுவாயாக. போ ஆசீர். என்ன இது? தொழில் எதிரிக்காக செபம் செய்வதா? புன்னகை புரிந்து அன்பு பாராட்டுவதா? புரியவில்லை என்றாலும் அவருக்காக ஜெபித்தார். புன்னகையோடு அவருக்கு வணக்கம் வைத்தார். நல்லுறவு பாராட்டினார். கடையை திறக்கும் சில நாட்களுக்கு முன்பு அது நடந்தது. கையிலே திறப்பு விழா பத்திரிகையோடு வந்து நின்றார் அந்த மளிகை கடைக்காரர். அதே புன்னகையோடு இவரும் வரவேற்றார். அவரும் அதே புன்னகையோடு விண்ணப்பித்தார். என் கடைக்கு காய்கறிகளை சப்ளை செய்யும் ஒட்டுமொத்த கான்ட்ராக்டையும் தங்களிடமே தருகிறேன், செய்வீர்களா? இதை எதிர்பாராது இன்ப அதிர்ச்சி கொண்ட இவர் மனமுவந்து செய்தார், நட்புறவுடன் செய்தார். இருவருக்குமே இணைந்த லாபம், ஏகோபித்த நட்பு. வெகு விரைவிலே அந்த ஊரிலே அவரது கடைதான் பெரிய மளிகை கடையானது, இவரது கடைதான் பெரிய காய்கறி கடையானது. எதிர்த்து வருபவரெல்லாம் எதிரியாயிருக்க தேவையில்லை. ஆம், வழக்கு தொடுக்க நடுவரிடம் செல்லும் வழியிலேயே நீங்கள் வழக்கை தீர்த்து கொண்டு இணைந்து இணை விரியாது பிரியாணி சாப்பிட கடவீர்களாக.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை கேட்டாச்சு.